பல சினிமா சாதனைகளை முறியடித்த படம் எம்ஜிஆரின் கனவு படம், எம்ஜிஆரை உச்சத்தில் ஏற்றி வைத்த படம் நாடோடி மன்னன். இதனுடைய தயாரிப்பாளர், இயக்குனர், நடிகர் எல்லாம் எம்ஜிஆர் தான். பி.யு. சின்னப்பா நடித்த உத்தமபுத்திரன் படத்தை மறுபடியும் வாங்கி எடுக்கலாம் என்று எம்ஜிஆர் முடிவு செய்தார். அதே சமயத்தில் வீனஸ் பிக்சர்ஸால் சிவாஜியும் வைத்து அந்த படத்தை எடுக்க திட்டமிட்டிருந்தனர். எனவே சிவாஜி கலைவாணர் மூலமாக எம்ஜிஆரிடம் தூது அனுப்பி அந்த படத்தை நான் நடிக்கின்றேன், நீங்கள் விட்டு கொடுங்கள் என்று சொன்னதால் எம்ஜிஆர் அந்த படத்துக்கான கதையை விட்டு கொடுத்து விட்டார். அதற்கு பிறகு உத்தமபுத்திரன் கதையில் சிவாஜி நடிக்கும்போது, இரட்டை வேடத்தில் நடிக்க ஆரம்பிக்கும் போது எம்ஜிஆர் அவருடைய சின்ன வயதில் இருந்து ஒரு கேள்விப்பட்ட ஒரு ஆங்கில படத்தின் பாதிப்பு அவருக்கு இருந்தது, நினைவில் வைத்திருந்தார். கிங் ஆஃப் சன் என்கின்ற ஆங்கில படத்தின் கதையை தழுவி கதையாக உருவாக்கி தரும்படி தன்னுடைய கதை இலாக்காவிடம் சொல்லியிருந்தார். அந்த கதை இலாக்காவில் RM Veerappan, NKT Sami, வித்வான் வே லட்சுமணன் மற்றும் கலைமாமணி ரவீந்திரன் இருந்தனர். இவர்களெல்லாம் கதையை கோர்த்து கொடுக்க அதற்கு வசனம் எழுதுவதற்கு கண்ணதாசனை நியமித்தார் எம்ஜிஆர். மன்னராட்சி வேண்டாம், மக்களாட்சி மலர வேண்டும் என்கின்ற கருத்தை வலிமையாக பின்புலமாக கொண்ட கதையாக நாடோடி மன்னன் உருவானது. அதுவரை சினிமாவில் அவர் சம்பாதித்த மொத்த பணத்தையும் கொட்டி நாடோடி மன்னன் படத்தை தொடங்கிய எம்ஜிஆர் ஆரம்பத்தில் படத்தை கருப்பு வெள்ளையில் எடுக்க துவங்கி பிறகு பின்பாதி உள்ள 7000 அடிகளை வண்ணமயமாக கலர் படமாக உருவாக்கினார். நான் சம்பாதிச்ச புகழ் பணம் அத்தனையும் இதுல கொட்டி இருக்கேன். இந்த படம் ஜெயிச்சா நான் மன்னன், இல்லைன்னா நாடோடி. என்னை மன்னனாக மகுடம் சூட வைப்பதும் நாடோடியாக்குவதும் மக்களாகிய உங்கள் கையில்தான் உள்ளது என்று படப்பிடிப்பில் வேடிக்கை பார்க்க வந்த திரண்டிருந்த ரசிகர்களிடம் எம்ஜிஆர் வேடிக்கையாக சொல்ல, அப்போது ஒரு சில ரசிகர்கள் பயங்கரமான ஒரு கோஷத்தோடு, நீங்க எப்பவுமே எங்களுக்கு முடிசூடா மன்னன் தான் என்று ரசிகர்கள் ஒரு பக்கத்தில் இருந்து ஆரவாரம் செய்தார்கள். நாடோடி மன்னன் மிக பிரம்மாண்டமான படம் என்பதால் பணத்தை விழுங்கிக் கொண்டே வந்தது. பணமுடை ஏற்பட்ட போது தன் கணவர் யாரிடமும் கையேந்தி நிற்கக்கூடாது என்று நினைத்த ஜானகி அம்மையார் அவர்கள் தன்னுடைய நகைகளை எல்லாம் கழற்றி படத்தின் வளர்ச்சிக்கு கொடுத்து விட்டார். இத்தனை இத்தனை தடைகளையும் தாண்டி நாடோடி மன்னன் வெளியாகி தமிழ் திரைத்துறையில் அதுவரையில் இருந்த எல்லா ரெக்கார்டுகளையும் தூள் தூளாக நொறுக்கியது. வரலாறு காணாத வசூல் சாதனை செய்தது. திரையிட்ட இடத்தில் எல்லாம் அரங்கம் நிறைந்த காட்சிகளாக 200 நாட்களை கடந்து ஓடி எம்ஜிஆரை முடிசூடா மன்னனாக உயரத்தில் தூக்கி வைத்தது நாடோடி மன்னன். இந்த படம் வெற்றி பெற்று வசூல் செய்தாலும் கூட எம்ஜிஆருக்கு அது கிடைக்கவில்லை. அவரை முன்பே ஒரு குறிப்பிட்ட விலைக்கு விற்று விட்டதால் அந்த படத்தை வாங்கி வெளியிட்டவர்கள் எல்லாம் நிறைய சம்பாதித்தார்கள். அதுதான் எம்ஜிஆரால் முடிந்தது. நாடோடி மன்னனின் கதை சுருக்கம் என்ன பார்ப்போம். ஒரே உருவ அமைப்பு கொண்ட இரண்டு இளைஞர்கள், ஒருவர் மன்னன், மற்றவர் நாடோடி. நாடாளும் மன்னர் சுயமாக சிந்தித்து எந்த முடிவும் எடுக்க தயங்குகின்றார். ஆகவே அவரை ராஜகுரு தன் கைப்பாவையாக்கி காட்டு தர்பார் நடத்துகின்றான். அதனால் மக்கள் துன்பப்படுகின்றனர், வாடி வதங்குகின்றனர். நாடோடி மக்கள் நலனில் அக்கறை கொண்டவர். நாட்டில் புரட்சியும் எழுச்சியும் ஏற்படுத்தும் புரட்சியாளன். ஆகவே தேச விரோதியாக முத்திரை குத்தப்பட்டு சிறையில் தள்ளப்படுகின்றார் நாடோடி. சிறைவாசம் முடிந்து வெளியே வந்த நாடோடி மன்னனுக்கு முடிசூட்டு விழா நடப்பதை அறிகின்றார். மகுடம் சூடப்போகும் மன்னனை தனிமையில் சந்தித்து மக்களின் மனக்குறையை எடுத்து சொல்கின்றார். இருவரும் கூடி பேசி ஒரு முடிவுக்கு வருகின்றனர். அப்போதுதான் தெரிகிறது, மன்னனும் சரி நாடோடியும் சரி இருவரும் ஒரே முகஜாடையில் இருக்கின்றோமே, நான் என்னைப் போலவே நீ இருக்கின்றாயே, உன்னைப் போலவே நான் இருக்கின்றேனே என்று இருவரும் சொல்லிக் கொள்கிறார்கள். இந்த உருவ ஒற்றுமை இருப்பதால் நாட்டு மக்களின் நலன் கருதி கொஞ்ச காலம் நாடோடி மன்னனாகவும் மன்னன் நாடோடியாகவும் ஆள் மாறாட்டம் செய்து கொள்கிறார்கள். இதனால் நாட்டில் நல்லாட்சி மலர்ந்து மக்கள் முகங்களில் சந்தோஷம் பொங்குகின்றது. நாடோடி மன்னன் மக்களின் அமோக ஆதரவை பெற்று மாபெரும் வசூலை அள்ளி குவித்ததோடு எம்ஜிஆரை திரை உலகின் முடிசூடா மன்னனாக உச்சத்தில் உட்கார வைத்தது. எம்ஜிஆர் தன்னுடைய நடை உடை பாவனைகளால் நடிப்பை வித்தியாசப்படுத்தி அமைத்திருந்தார்.
நாடாளும் மன்னனாக ஒரு வேடம், நாடோ வீடோ இல்லாத நாடோடியாக மற்றொரு வேடம். இரண்டு வேடங்களிலும் ஒரே நேரத்தில் சந்திப்பதாகவும் சண்டையிடுவதாகவும் தொழில்நுட்ப யுத்தியை கையாண்டு இயக்கியிருந்தார். இந்த படம் நாடோடி மன்னன் வெற்றி பெற்ற பிறகுதான் அதில் நடிப்பவர்களுக்கு, தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு விருது தருகின்ற மரபு உருவானது. அதற்கு முன்பு வரை வெற்றி பெற்ற படங்களில் நடிப்பவர்களுக்கு விருது தருகின்ற, பாராட்டு தருகின்ற வழக்கம் இல்லை. அதை ஏற்படுத்தியவர் எம்ஜிஆர் தான். இந்த படத்தின் வெற்றி விழா அன்று மதுரை முத்து 110 பவுனில் தங்க வாளை படத்தின் வெற்றி விழாவின் போது எம்ஜிஆருக்கு பரிசளித்தார். எம்ஜிஆர் அந்த 110 பவுன் உள்ள அந்த தங்க வாளை சீன படையெடுப்பின் போது இந்திய அரசுக்கு அந்த வாளை தானமாக வழங்கிவிட்டார் எம்ஜிஆர். கொடை வள்ளல் அல்லவா? முதலில் இந்த படத்தை மர்மயோகி படத்தை இயக்கிய கே. ராம்நாத் தான் இயக்குவதாக இருந்தது. அவர் திடீரென்று மறைந்து விட்டதால் அவருக்கு பிறகு அந்த டைரக்ஷன் பொறுப்பை எம்ஜிஆரே ஏற்றுக்கொண்டார். அப்போது பல இசையமைப்பாளர்கள் முன்னணியில் இருந்தாலும் கூட அந்த படத்திற்கான இசையமைக்கும் பொறுப்பை எம்.எஸ். சுப்பையா நாயுடுவிடம் ஒப்படைத்தார் எம்ஜிஆர். அவரும் மிக சிறப்பான பாடல்களை கொடுத்தார். படத்திற்காக விசேஷமாக பல புதிய கவிஞர்களை பாடல்களுக்காக உருவாக்கினார் எம்ஜிஆர். லட்சுமணதாஸ், பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், முத்துக்கூத்தன், சுரதா, ஆத்மநாதன் ஆகியோர் பாடல்களை எழுதியிருந்தார்கள். முறையே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பாடல் எழுதியிருந்தார்கள். அதிலும் ஒவ்வொரு பாடலும் மிக சிறப்பாக அமைந்திருந்தன. நடிகை தேர்விலும் ஒரு புதுமை செய்தார். பெங்களூரில் இருந்த வந்த சரோஜாதேவியை இரண்டாம் நாயகியாக படத்திற்கு ஒப்பந்தம் செய்தார். முதல் பாதியில் 75% பானுமதி நடித்தார். பானுமதிக்கும் எம்ஜிஆருக்கும் நடித்த படங்கள் பெரும்பாலும் வெற்றி படங்கள் அமைந்ததால் நடித்தார். அடுத்த கால்வாசி படத்தில் கலர் படமாக பானுமதிக்கு பிறகு சரோஜாதேவி நடித்தார். மாபெரும் வெற்றி பெற்றது அந்த கூட்டணி. சரோஜாதேவி இந்த படத்தின் மூலம் ஓவர் நைட்டில் 19-20 படங்களில் ஒப்பந்தமானார். எம்ஜிஆரின் ஜோடி என்றால் சும்மாவா? அரசியல் பிரச்சாரத்திற்குரிய ஒப்புயர்வற்ற களமாக சினிமாவை அதிகமாக பயன்படுத்தியவர்கள் திமுக காரர்களே. அதிலும் திமுகவை சேர்ந்த அண்ணா, கலைஞர், எம்ஜிஆர் ஆகிய இவர்களைப் போல இந்த தகவல் தொழில்நுட்ப ஊடகத்தை அதி நுணுக்கமாக ஆளுமைப்படுத்தியவர்கள் வேறு யாரும் இல்லை.
தமிழ் இவர்கள் எழுத்திலும் நாவிலும் காட்சி வழியாகவும் எழுந்து நின்று விளையாடியது. எம்ஜிஆரின் நாடோடி மன்னன் தமிழகத்தின் ஆட்சி மாற்றத்திற்கான விதையை தூவியது. இந்த படத்திலும் இதற்கு பிறகும் எம்ஜிஆர் திமுகவின் கட்சி வர்ணனைகளை தன் மேடையிலும் பெயரிலுமாக உதயசூரியன் என்ற பெயரை தன் கதாபாத்திரத்திற்கு வைத்துக் கொண்டார். இணைத்துக் கொள்வதில் தனி கவனம் செலுத்தினார். அதனால்தான் திமுகவின் நிறுவன தலைவர் அண்ணா எம்ஜிஆர் பெற்ற புகழ் நாம் பெற்ற புகழாகும் என்று மனதார வாழ்த்தினார். அது மட்டுமல்ல, நாடோடி மன்னன் படத்தில் ஒரு கட்சி கொடியை காட்டுவார். திமுக கொடியை, இருவர்ண கொடியை முதலில் காட்டியது எம்ஜிஆர் தான். திமுக கொடியை உலகெங்கும் அந்த படத்தின் மூலம் பரவச் செய்தார். உதயசூரியனையும் பரவச் செய்தார். நிஜ வாழ்வில் காண முடியாத சாகசங்களை செய்யும் மாவீரனாக தன்னுடைய வேடங்களை பார்த்து கொண்டார் எம்ஜிஆர். எம்ஜிஆர் ஆகவே கதையமைப்பில், காட்சி நுணுக்கத்தில், இயக்கி தயாரிக்கும் தொழில்நுட்ப உத்தியில் தான் ஒரு மேதை என்பதை இந்த படத்தின் மூலமாக நிரூபித்தார் எம்ஜிஆர். படத்தின் பாடல்கள் தூங்காதே தம்பி தூங்காதே, சம்மதமா நான் உங்கள் கூட வர சம்மதமா, தடுக்காதே என்னை தடுக்காதே சந்திரபாபு பாடினார். சும்மா கிடந்த நிலத்தை கொத்தி பாடுபட்டா தன்னாலே பலன் இருக்குது கைமேலே, கண்ணோடு கண்ணு கலந்தாச்சி, கண்ணில் வந்து மின்னல் போல் தோணுதே, இன்ப காவிய கலையே ஓவியமே, உழைப்பதிலா உழைப்பை பெறுவதிலா இன்பம் என்கிற இப்படி இந்த பாடல்கள் எல்லாமே அந்த ஆண்டின் மாபெரும் வெற்றி பெற்றன. படத்தையும் சிறப்பாக கொண்டு போனது. இன்று வரையும் அந்த படத்தின் வெற்றிக்கு இந்த பாடல்கள் முக்கியமாக பேசப்படுகின்றன. எம்ஜிஆர் தயாரிப்பாளராகவும் இயக்குநராகவும் நடிகராகவும் மூன்று விஷயத்திலும் மாபெரும் வெற்றி பெற்ற படம் இது. எம்ஜிஆரை திரையுலகின் முடிசூடா மன்னனாக அடையாளப்படுத்திய படம் நாடோடி மன்னன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.